Hi friends, சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. தலைவருக்கு இப்போ வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்துருக்காங்க. ஸோ கோவாவில் நடைபெற்ற சர்வதேச திரைப்பட விழாவில் ரஜினி சாருக்கு இந்த ஒரு கௌரவம் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கலைத்துறையில் 50 வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஆற்றிய சேவைக்காக இந்த விருது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கௌரவிக்கப்படுகிறது. ரஜினி சார் இன்றைக்கி மதியானமே கோவாவுக்கு போயிருந்தார், நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அங்கே அவர் ஃபேமிலியோடு அவர் எடுத்துக்கிட்ட அந்த ஃபோட்டோஸ்லாம் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருந்தது. ஸோ கூட பார்த்தீங்கன்னாக்கா ஐஸ்வர்யா rajinikanth இருந்தாங்க, சௌந்தர்யா rajinikanth இருந்தாங்க, குறிப்பாக அவருடைய பேரன்கள்லாம் இருந்தாங்க, டேரக்டர் பாலா இருந்தார் அந்த இடத்துல, லதா rajinikanth இருந்தாங்க. ஸோ அவங்க கூட எடுத்துக்கிட்ட அந்த ஃபோட்டோஸ், அவர் அந்த ஃபங்க்ஷனுக்கு உள்ளே நுழையும் போது அங்கே இருக்கக்கூடிய ப்ரெஸ் மீடியா கூட நின்று எடுத்துக்கிட்ட அவரை கூலான ஒரு ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கர வைரலாக போயிருந்தது. எப்படா தலைவருக்கு இந்த அவார்டு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்திருந்த நிலையில் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவருக்கு அந்த அவார்டு கிடச்சிருக்கு. அவார்டு வாங்கிட்டு அவங்க வந்து எல்லாருக்குமே நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த மேடையில் அவர் வந்து பேசியிருந்தார். அந்த வீடியோஸும் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலேயும் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் ஒரு நியூஸ் சேனல் உள்ளே போய் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ அவர் பேசின அந்த ஒரு 2 நிமிஷம் வீடியோ இப்போ அவைலபிளாக தான் இருக்குது. அதை முடிச்சுட்டு அவர் வெளியில் கார் ஏறி கிளம்பும் போது ஃபேன்ஸ் எல்லாருமே அங்கே ஒரு கரகோஷத்தை எழுப்பியிருந்தாங்க. அதுவும் நம்மளால் பார்க்க முடியுது. எங்கே போனாலும் தலைவருக்கு எங்கே போனாலுமே சரிங்க, இந்தியா முழுக்க இல்லை உலகம் ஃபுல்லாக எங்கே போனாலுமே அவருக்கு வந்து ஃபேன்ஸ் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது எப்போதுமே அது மாறாத ஒரு விஷயமா தான் இருக்குது. தலைவர் பற்றினாக்கா ரொம்ப காமாக இருந்தார். ஸோ அதுவும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அவர் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ 50 வருஷம் நமக்கு வந்து இந்த சாதனை எல்லாரும் அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு 1000 கோடி வசூலை கொடுக்கணும். ஸோ அடுத்தது இது இயக்குனர் யாருன்றது முடிவு பண்ணணும். ஆல்மோஸ்ட் அது முடிவாயிடுச்சு. நேற்றுக்கு அதை பற்றி நம்ம பேசிட்டோம். பார்க்கிங் படத்தோடைய இயக்குனர் ராம்குமார் அவர்கள் தான் அடுத்தது ரஜினி சார் வச்சு படம் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி லேட்டஸ்ட் அப்டேட் வந்துருக்கு. இதுக்கான அறிவிப்பு அநேகமாக அவரோட பிறந்தநாளுக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.